வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். மாதங்களில் நான் மார்கழி என்றான் கீதையிலே கண்ணன். பீடுடைய மாதம் இது. எல்லையற்ற பரவெளியாய் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ள இறைநிலையை இடைவிடாது எண்ணி துதிக்கும் பக்தி மாதம் இது. தை பிறந்தால் வழி பிறக்கும் என பூவையர்கள் பாவை நோன்பு நோற்கும் நோன்பு மாதம் இது. அதிகாலையில் எழுந்து தூய்மையுடன் வாசலிலே மாக்கோலம் போடுவது தமிழர் மரபு. அந்த மாக்கோலத்திலே தத்துவ மனிதநேய உயர் சிந்தனை கருத்துக்களை எழுதி மதிவிருந்து படைத்திட்ட அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து கவிதை தொகுப்பு மலர்ந்த மாதமோ மார்கழி. நம் அருட்தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களின் மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து பாடல்களை அறியாத மனவளக்கலை அன்பர்கள் இப்புவியில் இல்லை என்பதே உண்மை. மாக்கோலமாய் விளைந்த மதிவிருந்து பாடல் ஒன்றின் வழியில் ஆதியும் அந்தமும் இல்லானை பற்றி நாம் இப்பொழுது சிந்திக்க இருக்கின்றோம். இறைவனை வணங்குவதை விட சிந்திப்பதே மேல் என்றார் நம் அருட்தந்தை. கடவுளை வணங்கும்போது கருத்தினை உற்றுப்பார் நீ, கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை காண்பாய் ஆங்கே. இதுவே மதிவிருந்து பாடல் ஒன்று. கடவுளை வணங்கும்போது கருத்தினை உற்றுப்பார் நீ, அதாவது சிந்தித்துப்பார். சிந்தித்தல் என்பது நெஞ்சத்தில் இறைவனை இருக்கச் செய்து நினைத்தல், தியானித்தல் ஆகும். சிவனில் சீவனை கண்டு சிந்தை தெளிவோம். ஒர்ஷிப் எனப்படும் வணங்குதல் என்பதற்கு தெளிவான விளக்கம் வளைதல், இணங்குதல், போற்றுதல், தொழுதல், வாழ்த்துதல், வரவேற்றல், அன்பொழுகல், நன்றி தெரிவித்தல் என பல வகைகளில் விரிகின்றது. மனதால் செய்யும் வழிபாடு சிந்தித்தல், இது அகச்செயல்பாடு ஆகும். இதன் புறச் செயல்பாடே வணங்குதல் ஆகும். வணங்கின புல் முளைக்கும், இது தமிழ் பழமொழி. கடவுளை வணங்கின் மனித இனம் தழைக்கும். யூகத்தால் சிவநிலையை இறைநிலையை உணர முடியாததற்கு உருவ வழிபாட்டு முறையை உளம் அறிந்தோர் கற்பித்தார். எதனால் அவ்வாறு செய்தார் என சிந்தித்து அதற்குரிய பதிலையும் தருகின்றார் நம் ஞான ஆசான். யூகமது நற்குணமாய் ஓர்மையாய் உறுதி பெற்றால் உலக வாழ்வில் வெற்றி உண்டாகும். கடவுளை வணங்கும்போது உன்னுள் எழும் கருத்தினை உற்றுப்பார். ஆதியும் அந்தமும் இல்லா அருட்பெரும் ஜோதியாக கடவுள் கருத்தில் நிலைப்பதை நாம் உணரலாம்.
கடவுளை வணங்கும்போது உருவத்தை கவனித்து மனதை நிலைப்படுத்துகின்றோம். பிறகு கண்ணை மூடி கையை கூப்பி வணங்குகின்றோம். அந்த உருவம் நமக்குள் பிம்பம் எடுக்கிறது. இப்போது நமக்குள் தெரிகின்ற பிம்பத்தை தான் வணங்குகின்றோம். தொடர்ந்து சிறிது நேரம் அந்த பிம்பத்தையே வணங்கி கொண்டிருந்தால் அந்த காட்சி தேய்ந்து மறைந்துவிடும். நம்முள்ளே கருத்தாய் அந்த உருவத்தை கவனிப்பது தியானம். அந்த உருவம் கரைந்த பிறகு அரூபத்தில் நிற்பது சமாதி. தெய்வம் முழுமை பெறும் இடம் மனிதன் என்றும் ஈஸ்வரனே ஜீவன்களாய் உள்ளான் என்று தெளிவாக அருட்தந்தை விளக்கியுள்ளார். ஆதியும் அந்தமும் இல்லா ஈஸ்வரனின் முழு ஆற்றல் மனித தோற்றம். எல்லோரும் அவனன்றி யார் வேறு உள்ளார்? முன்னை பழம்பொருட்கு முன்னை பழம்பொருளே பின்னை புதுமைக்கும் பேர்த்தும் பெற்றியனே என்கின்றார் மாணிக்க வாசகர். முந்திய முதல் நடு இறுதியும் ஆனாய் என்றும் வியக்கின்றார். கருத்தினால் உற்று பார்த்தால் கடவுளாய் கருத்தே நீக்கமர நிறைந்து நிற்கும் காட்சியை காண்கின்றோம். உண்மைதானே? ஓங்கி உலகளந்த உத்தமன் பேர் பாடி என்கின்றாள் ஆண்டாள் நாச்சியார். தூயோமாய் வந்து நாம் தூமலர் தூவி தொழுது வாயினால் பாடி மனதினால் சிந்திக்க, கவனியுங்கள், மனதினால் சிந்திக்க நாம் இதுவரை செய்த தீவினைகள் யாவும் தீயினால் தூசாகும் என்கிறார். மனதினால் சிந்தித்தால் கருத்தே கடவுளாய் தெரியும் அற்புதம் மட்டுமல்ல, நமது அனைத்து போய பிழைகள் நீங்கும் என்கிறார் மார்கழி விருந்தளித்த திருப்பாவை கோதை. அணுவாகி அணுக்களிலிருந்து அண்ட சராசரங்களாகி அறிவாகி அணுவறிந்த அப்பொருளே பரம் ஆகும். கருத்தோடு கடவுளை வணங்கும்போது கடவுளே கருத்தாய் நிற்கும் காட்சியாய் காண்பாய். என்ன காட்சி அது? அக்காட்சியால் கிடைக்கும் விளக்கம் எது? நமது அறிவு, உயிர், பரம் மூன்றும் ஒன்றே என்பதை கருத்தால் உணரும் போது, கருத்தாய் காட்சி தரும்போது அத்விதம், துவிதம், சத்து சித்தானந்தம், அகமுணர்ந்தோர் விரித்துரைத்த விசிஷ்டாத்வைதம் இத்தனையும் ஒன்றே என்ற அற்புதம் நம் கருத்தில் தெளிவாய் விளக்கமாகும். எல்லாம் ஒன்றே. விண்ணுக்கும் மண்ணுக்கும் வியாபித்திருப்பதும் ஒன்றே. என்னிலும் எல்லா பொருளிலும் வித்தாய் ஆதியாய் இருப்பது ஒன்றே. அனைத்து உயிராய் இருப்பதும் ஒன்றே. வற்றாயிருப்பு பேராற்றல் பேரறிவாய் திகழ்வதும் ஒன்றே.
பல் உயிரும் பல உலகும் படைத்தளித்து துடைக்கினும் ஓர் எல்லையறு பரம்பொருள் முன்னிருந்தபடியே இருக்கும். எல்லையில்லா பரம்பொருள் சீரிழமை திறம் கருத்தால் சிறந்து வியப்போம், கருத்தால் வணங்குவோம். ஆதியும் அந்தமும் இல்லாத, முதலும் முடிவும் இல்லாத உருவங்கள் கோடானு கோடியாய் உயிராய் இயற்கையே நம் கருத்தில் கடவுளாய் கருத்தே கடவுளாய் நிறைந்து நிற்கும் இறைநிலையை கருத்தினால் சிந்திப்போம். கடவுளை வணங்கும்போது கருத்தினை உற்றுப்பார் நீ, கடவுளாய் கருத்தே நிற்கும் காட்சியை காண்பாய் ஆங்கே. ஒன்றி ஒன்றி புள்ளியாய் ஒடுங்கியிருப்போம், அறிவோடு விழிப்பாய் இருப்போம். எங்கும் உள்ளானை எல்லாம் வல்ல இறைவனை வாழ்த்தி வணங்குவோம். கருத்தோடு காண வல்லானை கண்டு களிப்புற்று இருப்போம் நாம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க வளமுடன். SKY VETHATHIRIYAM AMUTHAM சேனலுக்கு இதுவரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணின அனைத்து அன்பர்களுக்கும் மிக்க நன்றி. வாழ்க வளமுடன். அனைவரும் வேதாத்திரிய தத்துவங்களை உலகறிய செய்வோம். இந்த சேனலை உங்கள் நண்பர்கள், அன்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்து பயன்பெறுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.